அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு விவாகரத்து வழக்கில் முத்தலாக்கு குறித்த சர்ச்சைக்குரிய கருத்தை தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். அது ஊடகங்களிலே பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்னவென்றால், ஒரே நேரத்தில் 3 தடவைகள் thalaak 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 என்று சொல்லி முஸ்லிம்கள் செய்கின்ற விவாகரத்து நடைமுறை என்பது அது ஏற்புடையதல்ல, இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கையாக இருக்கிறது, தனியார் சட்டம் ஒன்றும் அரசியல் சாசன சட்டத்திற்கு மேலானது அல்ல, எனவே இது போன்ற நடவடிக்கைகள் ஏற்கத்தகாதது என்ற வகையில் அலகாபாத் நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. இந்த கருத்திலே அரசியல் சாசன சட்டம் பெரிதா, முஸ்லிம் தனியார் சட்டம் பெரிதா என்ற தேவையற்ற ஒரு விவாதத்தை இதில் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இதில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்றால், ஒரே நேரத்தில் 3 தடவை தலாக்கு சொல்லி விவாகரத்து சொல்வது, நிரந்தரமாக பிரிந்து விடுவது என்பது ஏற்புடையது அல்ல. அதை நாங்கள் ஏற்கவில்லை. நாங்கள் ஏற்கவில்லை என்று சொன்னால் இஸ்லாமிய ஷரியத்து சட்டத்திலே அதற்கு இடமும் இல்லை. ஒரு நேரத்தில் ஒரு தடவை தலாக்கு சொல்லி பிரிவதுதான் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்திற்கு எதிரான இந்த தலாக்கு விவாகரத்தை இந்த நீதிமன்றம் ஏற்காது என்று சொன்னாலே போதுமானது. அப்படி சொல்வதற்கு பதிலாக தேவையற்ற முறையில் சர்ச்சையை உண்டாக்குகிற வகையில், குறிப்பாக பொது சிவில் சட்ட பிரச்சனை நாடு முழுவதிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அதற்கு தூபம் போடுகிற வகையில் இந்த கருத்தை இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கருத்து ஏற்புடையதல்ல. அலகாபாத் நீதிமன்றத்தை பொறுத்தவரை இது புதிதான செய்தி அல்ல. முஸ்லிம்கள் குறித்த விஷயங்கள் அங்கே வழக்காக வருகின்ற ஒவ்வொரு கட்டத்திலேயும் பல்வேறு நேரங்களில் முஸ்லிம்களை சீண்டி பார்க்கிற வகையில் ஒரு அநீதமான தீர்ப்பை அவர்கள் வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். பாபர் மசூதி வழக்கில் கூட இடித்தவர்களுக்கு 2 பங்கு, இழந்தவனுக்கு 1 பங்கு என்ற வகையில் வழங்கப்பட்ட தீர்ப்பும் அலகாபாத் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு தான். அதனை ஒட்டி அவர்கள் முஸ்லிம்கள் சார்ந்து வழங்குகிற தீர்ப்புகள் அனைத்துமே ஒரு சந்தேகத்திற்குரியதாகவும் ஒருதலை பட்சத்திற்குரியதாகவும் அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த செய்தியில் அவர்கள் தெரிவித்திருக்கிற காரண காரியங்கள் எதுவும் ஏற்புடையதல்ல. அதை நாங்கள் கண்டிக்கிறோம்.